om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போது நான் உன்கிட்ட சவால் விட்டுக்கிட்டே தான் சொல்கிறேன். இன்னும் சரியாக முப்பது நிமிஷத்துக்குள்ள இந்த பதிவை நீ கேட்டிருந்தீன்னா மிகப்பெரிய அதிர்ஷ்டம் கண்டிப்பாக உன் வாழ்வில் வந்து சேருவதை யாராலுமே தடுக்க முடியாது. எப்பவுமே பணம் உனக்கு தேவைக்கு அதிகமாக இருந்தாலும் சரி, அல்லது பண தேவையே உனக்கு அதிகமாக இருந்தாலும் சரி, எந்த சூழ்நிலையிலையும் உன் மனசு மாறாம தப்பான வழியில போகாம இருந்துக்கோ. எதுவுமே எந்த நிமிஷம் வேணாலும் எப்படி வேணாலும் மாறுங்கிறத புரிஞ்சுக்கோ. உன் அப்பன் murugan உனக்கு துணையாக இருக்கும்போது இனி எல்லாமே நல்லதாகவே நடக்கும். எந்த விஷயமும் கையில் வந்து சேர்வதற்கு முன்பாக கனவுகளையும் ஆசைகளையும் வளர்த்து கொள்ளாதே. உன் கையில கிடைச்சதே நிரந்தரம் இல்லாம இந்த உலகத்துல இருக்கும்போது எதுவும் கையில வந்து சேர்றதுக்கு முன்னாகவே அதை வச்சு கனவு கண்டு கோட்டை கட்டாதே என் செல்வமே. நீ எல்லாத்தையும் யதார்த்தமா ஏத்துக்கிட்டு இயல்பாக வாழ்ந்தாலே உனக்கான நல்லது உன் வாழ்வில் நிச்சயமாக நடக்கும். என்னெல்லாமோ ஆகணும்னு ஆசைப்பட்டு கடைசியில குழந்தையாவே இருந்திருக்கலாமோன்னு ஏங்கக்கூடிய அளவுக்கு உன் வாழ்க்கையில நீ பல கஷ்டங்களை பார்த்துட்ட. அதனால தான் இப்போதே எல்லா கஷ்டங்களையும் முடிச்சு வச்சு என் செல்ல பிள்ளையான உன்னை அதிர்ஷ்டசாலியாக மாத்தணும்னு தேடி வந்திருக்கேன். பணம் கூட இருக்கும்போது கூட பக்கத்துல உண்மையான சொந்தமும் இருப்பாங்க. ஆனா நல்ல பணமே இல்லாத நல்ல மனசோட மட்டும் நீ இருக்கும்போது கூட இருக்கிறவங்க யாரும் உண்மையான சொந்தமாக இருக்க மாட்டார்கள் என் செல்வமே. பணம் இருக்கிறவனை தான் மனுஷன் தேடி வரக்கூடியவனாக இருக்கான். உன் வாழ்க்கையில நீ எப்போதும் யாரையும் தேடி போகாம யாரையும் எதிர்பார்த்து இருக்காம உனக்கான எல்லாத்தையும் நீயே சம்பாதிச்சுக்கிட்டு சுயமா உன் வாழ்க்கையை உன் கைகளில் ஊன்றி வாழக்கூடியவனாக இரு. என்னை விட்டு விலகி செல்பவர்களிடமும் என்னை ஒரு நொடி நினைக்காதவர்களிடமும் என்னிடம் பேச விருப்பம் இல்லாதவர்களிடமும் என்னை வேணாம்னு சொல்லிட்டு உதறி போனவர்களிடமும் நான் எப்போதும் அவர்கள் விரும்பினாலும் விரும்பாட்டியும் அவர்களுக்கான அன்பையும் அவர்களுக்கான அருளையும் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். ஏன்னா எல்லாருக்கும் தகப்பனாக நான் இருக்கேன். பிள்ளைகள் வேணும்னா பெத்தவங்களை வெறுத்துட்டு வேணான்னு சொல்லிட்டு போகலாம். எல்லாரையும் படைச்சு இந்த பூமிக்கு கொண்டு வந்தது இந்த அப்பன் murugan தானே. அதனால தான் என்னை நினைக்காத மனிதர்களுக்கும் விரும்பாத மனிதர்களுக்கும் கூட நான் ஓடிப்போய் அவங்களுக்கு தேவையானதையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்படி என்னை நினைக்காதவங்களுக்கே நான் ஓடிப்போய் உதவி செய்யும்போது என் மீது அன்பு கொண்டு பாசம் கொண்டு வாழும் என் செல்ல பிள்ளையான உனக்கு உதவி செய்யாம விட்டுடுவேனா என்ன? இதோ நீ கேட்டதை விட எல்லாத்தையும் சிறப்பாக செஞ்சு கொடுக்க வந்திருக்கேன். உன் வாழ்க்கையில நீ தேடின விஷயங்களெல்லாம் இதுவரைக்கும் கிடைக்காம போயிருக்கலாமே தவிர இனி எல்லாமே நீ எதிர்பார்த்ததை விட தேடியதை விட சிறப்பாக உன் கைகளில் வந்து சேரப்போகுது.
வெளியே யாருக்கிட்டையும் சொல்ல முடியாம மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு அழுகக்கூடிய ஓராயிரம் வலிகள் இங்க எல்லார் இதயத்திலும் இருக்கதான் செய்து. நீ ஒருபோதும் வருந்தாதே. உன் மனசாட்சி உன்கிட்ட என்ன சொல்லுதோ அதை கேட்டு நீ உண்மையா நேர்மையா நடந்துக்கோ. நீ யாரிடமும் சொல்ல முடியாம மனசுக்குள்ளேயே வச்சு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க அத்தனை விஷயங்களையும் உன் அப்பன் murugan உனக்கு சரி செஞ்சிடுறேன். சுயநலம் படைத்த மனிதர்கள் இந்த உலகத்துல நல்லா வாழ்ந்ததா சரித்திரம் கிடையாது. நீ எல்லார் மீதும் அக்கறையோடும் பாசத்தோடும் பொதுநலமாகவும் வாழ நினைக்கிற. அப்படிப்பட்ட உன்னை நான் எப்படி வீழப்போக விடுவேன்? நீ ஒருபோதும் வீழ்ந்து போக மாட்டாய். நல்லா வாழ்ந்து நல்வாழ்க்கையை சந்தோஷமாக சுகமாக வாழும்படி உனக்கு துணையாக நானே இருப்பேன் என் செல்வமே. எப்பவுமே உன்னோட இன்னொருத்தன் நல்லா சுகமா வசதியா வாழ்றானேன்ற எண்ணம் மட்டும் உனக்குள்ள வேண்டாம். அந்த எண்ணம் தான் எல்லா துன்பங்களுக்கும் காரணமாக ஆயிடுது. எப்போதும் யார் வாழ்க்கையையும் பார்த்து நீ பொறாமை கொள்ள வேண்டாமேன் செல்வமே. இந்த உலகத்திலே நீ சம்பாதிக்க வேண்டிய குணங்கள்ல மிக சிறந்ததுன்னா பொறுமைதான். நீ எந்த அளவுக்கு பொறுமையா இருக்கியோ அந்த அளவுக்கு உன் வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் நடக்கும். அறிவு தேவையை விட கவனக்குறைவுதான் இந்த உலகத்துல அதிக கஷ்டங்களை உண்டாக்குது. எப்பவுமே எதையுமே கவனக்குறைவாகவோ அலட்சியமாகவோ செய்யாதே. எதை செய்யறதா இருந்தாலும் நல்லா யோசிச்சு கவனமா நிதானமாக செய்ய பழகு. உன் வாழ்க்கையில உனக்கு தேவையானதையெல்லாம் கொடுப்பதற்கு உன் அப்பன் murugan நான் இருக்கேன். வழி தெரியாத பாதையில மனசுல பல வலியோடு நடந்து கொண்டிருக்கும் உன் வாழ்க்கையில் உனக்கே தெரியாம பயணத்துணையாக இப்போ நானும் வந்துட்டேன். கண்டிப்பா கூடிய சீக்கிரம் நீ செய்த எல்லா நன்மைகளுக்கும் நல்ல காரியங்களுக்கும் பலனாக பல மடங்கு வெற்றியை உன் கைகளில் வந்து கொடுக்க போறேன். எப்போதும் அமைதியாக இரு. எந்த சூழ்நிலையிலையும் நீ அமைதியாக பொறுமையாக இருந்தாலே அது நிச்சயமாக உனக்கான வெற்றியை உன் கைகளில் கொடுத்துரும். உன் கனவுகளெல்லாம் நனவாகி நீ ஆசைப்பட்ட விஷயம் உன் வாழ்க்கையில் வெற்றிகரமாக கைகூட போகுது. நீ ஆசைப்பட்ட எதிர்காலத்தையே உன் கைகளில் நான் கொடுக்க போறேன். இனிமே உன் வாழ்க்கை நல்ல நலத்தோடும் பலத்தோடும் மிகச் சிறப்பான எதிர்காலத்தோடும் இருக்க போகுது. நீ எதை நினைச்சும் இனிமே வருத்தப்படாத. யாராவது உன் வாழ்க்கையில வந்து நீ இப்படி செய்ய அப்படி செய்யு கருத்து சொல்லும்போது அதை உடனே சரின்னு கேட்டுக்காம அதை கேள்வி கேட்டு அப்புறமா முடிவெடுக்க பழகு. கடந்த காலத்துல நீ செஞ்ச தவறை எல்லாம் மறந்துட்டு அது உனக்கு கற்றுக் கொடுத்த பாடத்தை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ. உனக்கு என்ன வேணும், அதுக்கு நீ என்ன செய்யணுங்கிறதுல நீ உறுதியாக தெளிவாக இரு. பிரச்சனைகள் வந்தாலும் சிக்கல்கள் வந்தாலும் அதை சமாளிக்க முயற்சி செய்யணுமே தவிர அதிலிருந்து தப்பிக்க முயற்சி செய்யாதே. உன்னுடைய இலக்கையும் குறிக்கோளையும் நீ அடைவதற்கான முயற்சியில ஒருபோதும் பின்வாங்காதே. நீ செய்கிற எந்த தப்புக்கும் நீ சாக்கு சொல்லாதே என் செல்வமே.
இந்த நிகழ்காலத்தை நினைத்து நீ பெருமையோட சந்தோஷமாக வாழ்ந்தினா வருங்காலம் நிச்சயமாக உன்னை பெருமைப்படுத்தும். உனக்காக உன் வாழ்க்கையில சில தனிமைகளை நான் கொடுக்குறேன்னா நீ தனியா உட்காந்து எல்லாத்தையும் யோசிச்சு புரிஞ்சுக்கிறணுங்கிறதுக்காக தான். நீ செய்யக்கூடிய எல்லா முயற்சிகளும் உனக்கு வெற்றியை கொடுக்கும்படி உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். நீ எப்போதும் நல்லதே நடக்கும்ன்ற நம்பிக்கையோட சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமாக வாழ தயாராகு. இப்போது உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் உனக்கு சவாலாக இருந்தாலும் நீ அதை நம்பிக்கையோடு எதிர்கொள்ளும் போது அதை தாண்டி உன்னால் சந்தோஷமாக வாழ முடியும். உன் அப்பன் murugan உன் வாழ்க்கையில எல்லாவற்றையும் நல்லபடியாக நடத்தி தரப்போறேன். இனிமே நீ எதுக்காகவும் கவலைப்படாத. நீ என்னதான் நல்லது செஞ்சாலும் உன்னை குறை சொல்றதுக்குன்னு சில பேர் இருக்க தான் செய்வாங்க. நீ எவ்வளவுதான் குறை சொன்னாலும் நல்லது செய்வதற்கும் ஆட்கள் இருக்க தான் செய்வாங்க. அதனால எப்போதும் நீ யாரையும் குறை சொல்லவும் வேணாம். குறை சொல்றவங்க வார்த்தைகளை மதிச்சு முக்கியத்துவம் கொடுத்து நீ கவலைப்படவும் வேண்டாம் என் செல்வமே. நச்சுள்ள நல்ல பாம்பை கூட நம்பலாம். ஆனா சிரிச்சு சிரிச்சு நடிச்சு உன்னை சுயநல தேவைக்கு உபயோகித்துட்டு உன்னுடைய உணர்வுகளையும் உன்னையும் அழிக்க நினைக்கும் மனிதர்களை நீ ஒருபோதும் நம்பாதே. அவங்க உன் கையை வச்சே உன் வாழ்க்கையை அழிச்சிடுவாங்க. நன்மையோ தீமையோ எல்லா மனிதர்கள் செய்யும் செயல்களுக்கும் உண்டான பலனை உன் அப்பன் murugan நான் கொடுப்பேன்றதை புரிஞ்சுக்கிட்டு அமைதியாயிரு. எல்லாரும் அவங்கவங்க செஞ்ச வேலைக்கு உரிய பலன்களை அவர்கள் வாழ்க்கையில் அனுபவிச்சு தான் ஆகணும். நீ ஒன்றும் கவலைப்படாத. உனக்கு துணையா நான் இருந்து எல்லாத்தையும் நல்லபடியாக நடத்தி முடிப்பேன். தற்பெருமை பேசும் மனிதர்களிடம் நீ ஒருபோதும் உண்மையையும் தரத்தையும் எதிர்பார்க்காதே. அதே போல பணக்காரர்கள் பாசமா இருப்பாங்கன்னு எதிர்பார்க்காதே. பழகியவர்களிடம் பணத்தை கடன் கேட்கலாம்னு எதிர்பார்க்காதே. உறவினர்கள் உனக்கு உண்மையாக நடப்பார்கள் என எதிர்பார்க்காதே. மொத்தத்துல இந்த உலகத்தில் யாரிடமும் எதையுமே நிரந்தரமா எதிர்பார்க்காத. என்னைக்காவது யாரோ ஒருத்தர் ஏதாவது அவசரத்துக்கு வேணும்னா உதவி செய்வாங்களே தவிர எப்போதும் யாரும் ஒருபோதும் உனக்கு உதவிகரமாக ஆதரவாக துணையாக நிற்க மாட்டாங்கன்றதை புரிஞ்சுக்கோ. கண்டிப்பா உன் வாழ்க்கையை ஒளிமயமாக மாற்றி எல்லா வகையிலும் உனக்கு வெற்றி கிடைக்கும்படி நான் செய்ய போறேன். அவமானப்படும் போது ஐயோ என்னை அவமானப்படுத்திட்டாங்களேன்னு சோர்ந்து போகாம அவதாரம் எடு. கீழே விழுகும்போது விஸ்வரூபம் எடுத்து போராடி ஜெயிக்க பழகு. யாராவது உன் மனசை புண்படுத்தும் போது புன்னகைத்து கொண்டே அந்த இடத்தை விட்டு கடந்து போக பழகு. வாதாடிக்கிட்டே இருக்காம வாழ்ந்து காட்டிவிடு என் செல்வமே. எப்பவும் யார்கிட்டையும் அதிக உரிமை எடுத்துக்கொள்ள வேண்டாம் என் செல்வமே.
அதே போல உன் வாழ்க்கையில மற்றவங்களுக்கும் அதிக உரிமை நீ கொடுக்கவும் வேண்டாம். பணம் உன் கைகளில் இருந்தா வழிப்போக்கனும் உன்னை சொந்தம்னு சொல்லிக்கிட்டு உன்னை தேடி வருவான். அதுவே அந்த பணம் உன் கைகளில் இல்லைன்னா சொந்தக்காரன் கூட வழிப்போக்கன் போல உன்னை விட்டு விலகி போவான். எப்பவுமே யார்கிட்ட பேசினாலும் நீ என்ன அர்த்தத்தில் பேசுகிறங்கிறத விட நீ சொல்கிறத அவங்க என்ன அர்த்தத்தில் புரிஞ்சுக்கிறாங்கன்றதை கவனிச்சுக்கிட்டே பேசு. உன் வார்த்தைகள் உன் வாழ்க்கைக்கான யமனாக மாறிவிடக்கூடாதுன்னு தான் சொல்கிறேன். அடுத்தவர்களை அழிப்பதும் வீழ்த்துவதும் உன் வாழ்க்கையின் நோக்கமாக இருக்கக்கூடாது. நீயும் நல்லா இருக்கணும், மற்றவங்களையும் நல்லபடியாக வாழ வைக்கணுன்ற நல்லெண்ணத்தோடு இரு. வாழ்க்கையில் அடிபட்டு கஷ்டப்பட்ட பிறகுதான் எல்லாருக்கும் வாழ்க்கையின் உண்மையான அர்த்தமே புரிய வருது. நீயும் எல்லாத்தையுமே கஷ்டப்பட்டே தெரிஞ்சுக்கணும்னு நினைக்காம இப்போதே அனைத்தையும் புரிந்து கொண்டு வாழ பழகு. சில விஷயங்களை நான் காலம் கடந்து கொடுத்தாலும் காலத்தால் அழிக்க முடியாததாக கொடுப்பேன். நீ சோர்ந்து போகாதே. கூடிய சீக்கிரம் நான் எதிர்பார்த்ததை விட அழகான வாழ்க்கையை அற்புதமாக உன் கைகளில் ஒப்படைப்பேன். எப்பவுமே எந்த பக்கம் எந்த மனிதர்களிடம் எப்படி பேசணுன்றத புரிஞ்சுக்கிட்டு ஜாக்கிரதையாக பழக கற்றுக்கோ. உன்னை ஏமாத்துனவங்களுக்கு நீ நன்றி சொல்லி தான் ஆகணும். அவர்கள் உனக்கு ஏமாற்றத்தை மட்டும் கொடுக்கலனா அப்படிப்பட்ட ஒரு அனுபவமே உனக்கு கிடைக்காம இன்னுமே எல்லாரையும் நம்பி நீ பெருசாக ஏமாந்திருப்ப. அந்த அளவுக்கு பெருசாக ஏமாறாம இந்த வகையில் தப்பிச்சிட்டோன்னு நினச்சிக்க. யார் எப்படிப்பட்டவங்கன்னெலாம் தெரிஞ்சுக்கிட்டு அவர்களிடம் கொஞ்சம் அமைதியாக பொறுமையாக ஒதுங்கி இருப்பது தான் உனக்கு நல்லது. இந்த முருகப்பெருமான் கண்டிப்பாக நீ நினச்ச எல்லா காரியங்களையும் வெற்றிகரமாக உனக்கு முடிச்சு கொடுப்பேன். உனக்கு துணையாக நான் இருக்கும்போது இனி எல்லாமே நல்லதாகவே நடக்கும். வேண்டாம்ங்கிற இடத்த விட்டு நீ வெளியே வந்துவிடு என் செல்வமே. யார் உன்னை மதிக்கிறாங்களோ அவர்களுக்கு நீ எல்லாத்தையும் ஓடி ஓடி போய் செய்யலாம். உன்னை வேணாம்னு வெறுக்கிற, ஒதுக்குற, நிராகரிக்கிற மனிதர்களை நீ தேடி போகாம ஒதுக்கி வைப்பதே உனக்கு நல்லது. சில பேர் உன்னை அவமதிப்பார்கள், சில பேர் வெறுப்பார்கள், சில பேர் உன்னை தப்பான ஆளுன்னு பட்டம் சூட்டுவார்கள். யார் என்ன சொன்னாலும் செஞ்சாலும் நீ யாருன்னு உனக்கு தெரியுமல்லவா? அப்புறம் என்ன, அடுத்தவங்களை பார்க்காம உன்னை பாரு, உன் வாழ்க்கையை பாரு. இன்று முதல் உன் கவலைகள் அனைத்தையும் மறந்து நீ மகிழ்ச்சியாக வாழும்படி செய்ய போறேன். அன்புக்கும் இந்த ஆண்டவனுக்கும் நீ அடிபணிஞ்சு போனீனா உனக்கான எல்லாத்தையும் நல்லபடியாக நான் நடத்தி முடிப்பேன். சோதனைகள் எத்தனை வந்தாலும் அதை தாண்டி உன்னை காப்பாற்ற நான் இருக்கேன். நீ உன் குடும்பத்தில் எல்லாருக்கும் செல்வத்தை சேர்த்து வைப்பதை விட அவங்கவங்களுக்கு சுயமாக உழைச்சி முன்னேற பழக்கத்தை கற்றுக் கொடுத்தீனா வாழ்க்கையில் தானாக வெற்றி வந்து சேரும். எல்லார்கிட்டையும் உண்மையாக இருந்தது உன்னுடைய தப்பு தான் சொல்கிற அளவுக்கு எல்லாரும் சுலபமாக உன்னை ஏமாத்திட்டு போயிட்டாங்க இல்லையா? இனிமேலாவது உன்னை போலவே மற்றவங்களும் நல்லவங்களா இருப்பாங்கன்னு நம்பாத.
யாரை நம்புறதா இருந்தாலும் யோசிச்சு பழகிக்கிட்டு அப்புறமா நம்பிக்கையை கொண்டு வா. இது வரைக்கும் நீ வாழ்ந்த வாழ்க்கையை திரும்பி பார்த்தினாலே எல்லாரும் அவங்க அவங்க தேவைக்கு உன்னை பயன்படுத்திக்கிட்டு இப்போ உனக்கு உதவி செய்யாம அவங்க நிம்மதியா சந்தோஷமா வாழ்றது உனக்கு புரிய வரும். என் அன்பு பிள்ளையே, இனிமேலாவது யாருக்காவது ஏதாவது செய்யணும்னா நல்லா யோசிச்சு செய். எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குதுன்னு நீ மனம் நொந்து வருத்தப்பட்டு வேதனைப்பட்ட அத்தனை விஷயங்களையும் உனக்காக சரி செஞ்சு உன் வாழ்க்கையை நான் சந்தோஷமானதாக ஆக்கி தரப்போறேன். இப்போது உனக்கு இருக்கும் எல்லா கஷ்டங்களையும் சூழ்நிலைகளையும் சரி செஞ்சு நான் உன்னை வாழ்க்கையின் முன்னேற்ற பாதைக்கு எடுத்துட்டு போய் உயரத்துல உட்கார வைப்பேன் என் செல்வமே. இனிமே உன் வாழ்க்கையில இருள் சூழாம உன்னை பாதுகாக்க போறேன். உன் வாழ்க்கையில நீ பட்ட எல்லா கஷ்டங்களும் அடுத்தடுத்து உனக்கு முன்னேற்றத்தை தருவதற்கான வேலைகளை செய்ய போகுது. கஷ்டங்களை பட்டதால் தானே இப்போது முன்னேறணுன்ற எண்ணத்தோட வேலை செய்கிற. இன்னும் இன்னும் உன் வாழ்வில் நீ முன்னேறி நல்ல நிலைமைக்கு வரும்படியும் உன் வாழ்க்கை ஆனந்தமாக அமையும்படியும் உன் அப்பன் murugan செய்ய போறேன். முதல்ல உன் மனசுல இருக்கக்கூடிய குறைகளையும் கவலைகளையும் தூக்கி எறிஞ்சிடு. என் அருள் உனக்கு துணையாக இருக்கும்போது இனி எல்லாமே நிறைவானதாக நிம்மதியானதாக மட்டுமே இருக்கும். இது நாள் வரையிலும் துன்பத்தில் இருந்த நீ இப்போது இருந்து இனி நீ கனவில் கூட காணாத அளவுக்கு மிகப்பெரிய இன்பத்தை அடையப் போகிறாய். எப்போதுமே சம்பாதிச்சதையே செலவு செய்யணும்னு யோசிக்காம எப்போதும் சம்பாதிச்சதுல சேர்த்து வச்சுட்டு மிச்சத்தை தான் செலவு செய்யணும்னு யோசி. படுத்தாலும் புரண்டாலும் கையில் கோடி கோடியாக காசு வச்சிருந்தாலும் ஒட்டுறது தான் ஒட்டும். அதே போல என்னதான் உழைச்சாலும் சொத்து சேர்த்து வச்சாலும் அவங்கவங்களுக்கு அதை ஆண்டு அனுபவிக்கிறதுக்கு வயசு இருக்குமா காலம் இருக்குமான்றத என் கைகளுக்குள்ள நான் தான் வச்சிருக்கேன். என் அன்பு பிள்ளையே, ஏமாத்தி சம்பாதிச்சவங்க அந்த சொத்து சுகத்தை அனுபவிக்க முடியாது. ஆனால் நேர்மையாக உண்மையாக உழைச்சி முயற்சி செய்கிற நீ நீண்ட நாட்கள் ஆயுளோட நல்ல ஆரோக்கியத்தோட நிம்மதியா உன் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழும்படி உன் அப்பன் murugan செய்வேன் என் செல்வமே. இனி உன் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும்படி என் பரிபூரண ஆசீர்வாதத்தை கொடு.